சிறந்த சுகாதாரம், சிறந்த கல்வி, பாதுகாப்பு மற்றும் குடிமக்களின் ஒட்டுமொத்த நல்வாழ்வு போன்ற பல்வேறு காரணிகளால் வாழ்க்கை தரம் தீர்மானிக்கப்படுகிறது. இந்த பதிவில் சிறந்த வாழ்க்கை தரம் கொண்ட 8 நாடுகள் பற்றி காணலாம். denmark சிறந்த சுகாதாரம் மற்றும் கல்வி அமைப்பை கொண்டுள்ளது. அதன் நகரங்கள் தூய்மை, பாதுகாப்பு மற்றும் திறமையான பொது போக்குவரத்திற்கு பிரபலமானதாக அறியப்படுகிறது. switzerland உயர்ந்த வாழ்க்கை தரத்தை கொண்டுள்ளது. அந்நாட்டு குடிமக்கள் செழிப்பு, அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் நன்கு வளர்ந்த பொருளாதாரத்தை அனுபவிக்க செய்கின்றனர். கனடா உலகளாவிய சுகாதாரம், உயர்தர கல்வி மற்றும் நிலையான அரசியல் சூழலை வழங்குகிறது. இதன் காரணமாக ஏராளமான மக்கள் கனடாவில் குடியேற ஆசைப்படுகின்றனர். நியூசிலாந்து தனது குடிமக்களுக்கு சிறந்த சுகாதாரம், கல்வி மற்றும் பாதுகாப்பை வழங்குவதில் அதிக கவனம் செலுத்தி வருகிறது. ஆஸ்திரேலியா ரிலாக்ஸ் வாழ்க்கை முறை, அழகான கடற்கரைகள் மற்றும் பல்வேறு வனவிலங்குகளுக்கு பெயர் பெற்றது. அதன் நகரங்கள் சிறந்த சுகாதார அமைப்பு, உயர்தர பல்கலைக்கழகங்கள் மற்றும் பரபரப்பான நகரத்துடன் சிறந்த வாழ்க்கை தரத்தை வழங்குகிறது. sweden நாடு பாலின சமத்துவம் மற்றும் உயர் வாழ்க்கை தரத்திற்கு பிரபலமானதாக அறியப்படுகிறது. நாட்டு மக்களுக்கு பல்வேறு சமூக நலத்திட்டங்கள், குறைந்த விலையில் மருத்துவம் மற்றும் உயர்தர கல்வியை வழங்க செய்கிறது. norway நாடு வலுவான சமூக நல அமைப்பு, தனிநபர் அதிக வருமானம் மற்றும் அழகான இயற்கை சூழல் காரணமாக சிறந்த வாழ்க்கை தரத்தை கொண்ட நாடுகளில் பட்டியலில் டாப்பில் உள்ளது. ஜெர்மனி நாடு வலுவான பொருளாதாரம், திறமையான உள்கட்டமைப்பு மற்றும் சிறந்த வாழ்க்கை தரத்திற்கு பெயர் பெற்றது. நாட்டு மக்களுக்கு சிறந்த சுகாதாரம், உயர்தர கல்வி மற்றும் பொது சேவைகளை வழங்க செய்கிறது.